சேனல். இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸ் எல்லாத்தையுமே பார்க்க போறோம். நம்ம சேனல்ல வர வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. சேனல்ல வர வீடியோஸை மிஸ் பண்ணாம பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னைக்கான முதல் கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இன்னைக்கான முதல் கேள்வி, அலெக்சாண்டரின் குரு யார்? அலெக்சாண்டரின் குரு யார்? Option A Seleucus, option B Philip மன்னர், option C Yuan Chwang, option D Aristotle. கேள்வி என்னன்றத இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான முதல் கேள்வி, அலெக்சாண்டரின் குரு யார்? இதற்கான சரியான பதில் option A, option D Aristotle. இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இரண்டாவது கேள்வி, இந்திய யுத்தத்தில் பீரங்கிகளை முதலில் உபயோகித்தவர் யார்? இந்திய யுத்தத்தில் பீரங்கிகளை முதலில் உபயோகித்தவர் யார்? Option A Babur, option B Tipu Sultan, option C Hyder Ali, option D Ranjit Singh. கேள்வி என்னன்றது இன்னொரு முறை பார்க்கலாம். இந்திய யுத்தங்களில் பீரங்கிகளை முதலில் உபயோகித்தவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ பாபர். மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இன்னைக்கான மூன்றாவது கேள்வி, செர்ஷா எந்த பேரரசை சேர்ந்தவர்? செர்ஷா எந்த பேரரசை சேர்ந்தவர்? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ், ஆப்ஷன் ஏ சூரி பேரரசு, ஆப்ஷன் பி லோடி பேரரசு, ஆப்ஷன் சி முகலாய பேரரசு, ஆப்ஷன் டி குரு பேரரசு. கேள்வி என்னன்றதை இன்னொரு முறை பார்க்கலாம். செர்ஷா எந்த பேரரசை சார்ந்தவர்? கேள்விக்கான சரியான பதில் சூரி பேரரசு. அடுத்த கேள்வி, இன்னைக்கான நான்காவது கேள்வி, புத்தர் முக்தி பெற்ற இடம் எது? புத்தர் எந்த இடத்தில் முக்தி பெற்றார்? Option A Sanchi, option B Kashi, option C Sarnath, option D Kushinagaram. புத்தர் எந்த இடத்தில் முக்தி பெற்றார்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி குஷிநகரம். அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். ஆப்ஷன் ஏ மணநூல் என்று கூறப்படும் நூல் எது? மணநூல் என்று கூறப்படும் நூல் எது? Option A Seevaka Chintamani, option B Mahabharatam, option C Silappatikaram, option D Ramayanam. மணநூல் என்று கூறப்படும் நூல் எது? கேள்விக்கான சரியான பதில் சீவக சிந்தாமணி. அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஆறாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். ஆறாவது கேள்வி, கேபினட் அமைச்சர்களுக்குரிய அந்தஸ்தை பெறுபவர் யார்? கொடுக்கப்பட்டவர்களில் கேபினட் அமைச்சர்களுக்குரிய அந்தஸ்தை பெறுபவர் யார்? Option A Rajya Sabha, option B சபாநாயகர், option C Lok Sabha, option D துணை சபாநாயகர். கொடுக்கப்பட்டவர்களில் கேபினட் அமைச்சர்களுக்குரிய அந்தஸ்தை பெறுபவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் சபாநாயகர். ஏழாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இன்னைக்கான ஏழாவது கேள்வி, கீழ்கண்டவற்றில் எந்த யூனியன் பிரதேசம் ஒன்று சட்டமன்றம் உள்ளது? எந்த கீழ்கண்டவற்றில் எந்த யூனியன் பிரதேசம் ஒன்றில் சட்டமன்றம் உள்ளது? Option A Nagar Haveli, option B Lakshadweep, option C Pondicherry, option D Andaman. கீழ்கண்டவற்றில் எந்த யூனியன் பிரதேசம் ஒன்றில் சட்டமன்றம் உள்ளது? சரியான பதில் ஆப்ஷன் சி பாண்டிச்சேரி. இன்னைக்கான எட்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். மைய பட்டியலில் எத்தனை இலாக்காக்கள் இடம்பெற்றுள்ளன? கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான கடைசி கேள்வி, மைய பட்டியலில் எத்தனை இலாக்காக்கள் இடம்பெற்றுள்ளன? Option A 89, option B 97, option C 75, option D 67. மைய பட்டியலில் எத்தனை இலாக்காக்கள் இடம்பெற்றுள்ளன? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி 97.